அதாவதுங்க, ரேஷன் கடையில் இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து நாலாவது வருடத்துல இருக்கு, சரிவர ரேஷன் சாமான்கள் வழங்கப்படுறதில்ல. அரிசி கொடுத்தா எண்ணெய் இருக்காது, எண்ணெய் கொடுத்தா சர்க்கரை இருக்காது. இது மாதிரி வந்து தொடர்ந்து எல்லா பொருளையும் அவங்க கொடுத்ததே இல்லை. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மாதமாக ரொம்ப மோசமா இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டுல ரெண்டு கோடியே இருபத்தி ஓரு லட்சம் குடும்ப அட்டைகள் கொடுத்திருக்காங்க, அட்டைதாரர்கள் இருக்காங்க. அதுல ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேருக்கு அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு, ஒரு கிலோ பாமாயில் கொடுக்கிற வழக்கம். இது யார் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ரெண்டு மாதமாக இது ச கொடுக்கப்படலை. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த துறை அமைச்சர் டெண்டர் விட்டு, டெண்டர்னாவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், டெண்டர் விட்டுட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த டெண்டரை வந்து அப்ரூவ் பண்ணல, அதுக்கு ஒரு முடிவு எடுக்கல. அதனால பருப்பு சப்ளை சுத்தமா நின்னு இருக்கு, பாமாயில் சப்ளை நின்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இருபதாயிரம் டன்னு வாங்கணும் மாதத்திற்கு. அதே போல பாமாயில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் லிட்டர் வாங்கணும், ஒரு கோடியே பதினெட்டாயிரம் லிட்டர் வாங்கணும். அதையும் அவங்க வாங்கல. இது மாதிரி என்ன செய்யறாங்க இந்த திமுக அரசாங்கம், மக்களுக்கு போய் சேர வேண்டியதை முறையா கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கறதே இல்லை, எல்லாத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்க. இப்ப சமீபத்துல சட்டசபையில குறிப்பா அந்த துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க இப்பதான் டெண்டர் போட்டிருக்கோம். அவர் என்ன சொல்றாரு, முக்கியமா கவனிக்கணும், தேர்தல் நடைமுறை வந்துட்டு அதனால நாங்க வாங்கறது தள்ளி போயிட்டுங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், பார்லிமெண்ட் தேர்தல், மக்களவை தேர்தல் எப்ப வருதுன்னு உங்களுக்கு தெரியாத அரசாங்கத்துக்கு? அப்ப மக்களுக்கு மாதா மாதம் எவ்வளவு கொடுக்கணுங்கிறது தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு நீங்க அமைச்சரா உட்கார்ந்துருக்கீங்க?
நீங்க முன்கூட்டியே டெண்டரை போட்டு வாங்க வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு சொல்ற விஷயமா அது? இதனால எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்க? ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பம் பாதிக்குது. இதையெல்லாம் கேட்கறதுக்கு சரியான ஆள் அங்க இல்ல சட்டசபையில.